சரவணா ஸ்டோரில் எது எடுத்தாலும் ரூ. 100 வந்து இன்னமுமே போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் வந்து பழைய வீடியோ பார்த்துட்டு சில பேர் போய் அந்த பொருட்கள் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்பப்போ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது எல்லாமே நேற்று நான் எடுத்த வீடியோ. இப்போ போனீங்க அப்படின்னா எது எடுத்தாலும் ரூ. 100 இந்த மாதிரியான கலெக்ஷன் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா பழைய வீடியோவில் வந்து இருக்கக்கூடிய சில பொருட்கள் வந்து இப்போ வந்து அவங்க போடலை. இப்போ வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து நல்ல கனமான பாத்திரமாக வந்து அவைலபிளாக இருக்குது. முன்னாடி வந்து ஸ்டீல் வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருந்தது. இப்போ வாங்குகிற பிளேட் இந்த கிண்ணம் எல்லாமே நல்ல கனமாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து எது எடுத்தாலும் ரூ. 100 அதில் வந்து வச்சுருக்காங்க. இந்த இடத்துல எப்போவுமே க்ரௌடு இருக்கிறதுனால நீங்கள் எந்த பொருட்கள் போட்டாலுமே சீக்கிரமாக வந்து சோல்ட் ஆகிடும். இந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்கு தேவையானதுமே வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இந்த சாப்பிங் போர்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த கட்டிங் போர்டு நானுமே வாங்கியிருக்கேன், ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்ட வீடியோலையே இருந்து வந்து உங்களுக்கு இந்த சாப்பிங் போர்டு அவைலபிளாக இருக்குது. சில டைம் இதுவுமே வந்து சோல்ட் ஆகிடும். இப்போ வந்து ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இட்லி தட்டு பிளேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பிளேட் வந்து ரூ. 100 கொடுக்குறாங்க. இந்த கிண்ணம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ஸ்டீல் வந்து முன்னாடி இருந்த வீடியோவில் ரொம்ப தக்கையாக இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து நல்லா கனமாகவே இருக்குது. குவாலிட்டி உண்மையிலே ஒர்த் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. போனீங்கன்னா இதுவுமே நீங்கள் பாருங்கள். இந்த தடவை எனக்கு வந்து ஸ்டீல் பாத்திரம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து நார்மலாக எப்போவுமே இருக்கக்கூடியதான். உங்களுக்கு டப்பு, பக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பவுல்ஸ் எல்லாமே கூட வந்து வச்சுருக்காங்க. காம்போவில் 5 பீஸ் காம்போ அந்த மாதிரியும் அவைலபிளாக இருக்குது. இதுவும் எது எடுத்தாலும் ரூ. 100 வரக்கூடியது. இந்த டப்புமே நல்லா இருந்தது. பிளாஸ்டிக் எப்போவுமே சொல்கிறது தான், குவாலிட்டி வந்து நல்லா அழுத்தமாகவே இருக்கும். ஸோ அந்த டப்புக்குள்ளேயே எல்லாம் போட்டு போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு நைஃபு, கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு சில ஐட்டம் வந்து உங்களுக்கு ஒர்த் அப்படிங்கிற மாதிரி அவைலபிளாக இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த சிலிண்டர் ஸ்டாண்டுமே வந்து ரூ. 100 கொடுத்துட்ருக்காங்க. நான் மேலோட்டமாக அப்படி அப்படியே எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தது. நம்ம வந்து அதை தள்ளிட்டு போய் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் அப்படி அப்படியே சும்மா கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேரில் போய் பாருங்கள். T.Nagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர். இந்த கிண்ணமும் நல்லா இருந்தது. மெயினாக இந்த பால் பாத்திரம் வந்து நல்லா இருந்தது. ஸோ கைப்பிடியோடு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே சில செலக்டிவான ஐட்டம் வந்து 200 ரூபாய்க்கும் வந்து இருக்குது. அது நான் வீடியோட எண்டில் காமிச்சிருக்கேன். எது எடுத்தாலும் 200 ரூபா அந்த கான்செப்ட்டுமே வந்து போட்டிருக்காங்க. போனீங்கன்னா அதுவும் பாருங்கள். அதில் வந்து வெறும் ஸ்டீல் ஐட்டம் மட்டும் போட்டிருக்காங்க. இந்த தாளிப்பு கரண்டியுமே நமக்கு ரூ. 100 கொடுத்துட்ருக்காங்க. 3 கரண்டி ரூ. 100. ஸ்டீல், அலுமினியம், பிளாஸ்டிக் ஐட்டம் மூணுமே வரும். இதெல்லாம் வந்து வரவங்க எல்லாமே ஒன்று ஒன்றாவது எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ வரவங்க எல்லாருமே வந்து இதில் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லா இருந்தது. வித் லிட்டோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரூ. 100 கான்செப்டில் வரக்கூடியது தான்.
தாளிப்பு கரண்டி, மக்கு, கிண்ணம், serving bowl with lid, without lid, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அதனால தான் நான் மொத்தமாக காமிக்கிறேன். ஏன்னா வந்து ஒன்று ஒன்று காமிச்சிட்டு நீங்கள் வந்து போனோம் காலியாகிடுது அப்படிங்கிறீங்க. இது வந்து நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தேவைப்படுற பொருள் அப்படிங்கிறதுனால வரவங்க எல்லாமே வாங்கிட்டு தானே போவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு 2 பீஸ் 3 பீஸ் எடுத்தாலே வந்து உங்களுக்கு ஒரு 3-4 நாள்லேயே சோல்ட் ஆகிடும். நீங்கள் வீடியோ பார்த்த உடனே இம்மீடியட்டாக போனீங்க அப்படின்னா இந்த பொருட்கள் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க அப்டேட் பண்ணும்போது நம்ம போனோம் அப்படின்னா வீடியோ எடுத்து போடுவோம். இல்லைன்னா நீங்கள் வந்து அப்பப்போ போய் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா நானுமே ஒவ்வொரு தடவை போகும்போது எனக்கு ஒவ்வொரு ஐட்டம் வந்து பிடிக்கும். மாற்றி மாற்றி போடும்போது நமக்கு தேவையானது இருக்கும் இல்லையா, அதுதான் நான் வாங்கிட்டு வருவேன். ஒரே டைமில் எல்லாத்தையும் நம்ம வாங்க முடியாது. ஏன்னா வந்து எல்லாமே நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா. சிலது வந்து ஒர்த் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது குவாலிட்டி. ஸோ இந்த டப்பு 100 ரூபா. அப்புறம் இந்த மசாலா பாக்ஸு, பிளாஸ்டிக் ஐட்டம்லேயே வந்து உங்களுக்கு காம்போ மாதிரியும் வச்சுருக்காங்க. லஞ்ச் பாக்ஸு இது வந்து உங்களுக்கு 3 பீஸ் வந்து 100 ருபீஸ்க்கு வரும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னர், ஒரு ஃப்ரிட்ஜிலலாம் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் பார்த்தீங்கன்னா. 3 பீஸ் வந்து உங்களுக்கு 100 ரூபாய்க்கு தராங்க. அதில் கலர்ஸுமே நிறைய இருக்குது. ஃபுல்லாக பல்காக தான் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த டப் வந்து முன்னாடி கிடையாது, நல்ல பெரிய சைஸில் நார்மல் பிளாஸ்டிக்கில் இருந்தது. இது வந்து குவாலிட்டி நல்லா அழுத்தமாகவே இருந்தது. இதெல்லாம் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு நம்ம டெய்லி போய் கடையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்க முடியாது இல்லையா. நானுமே வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுவேன். என்னென்ன புதுசாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு புதுசாக ஏதாவது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோஸ் போடுவேன். பழசே வந்து திரும்ப இருந்தது அப்படின்னா நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம் இல்லையா. இன்றைக்கி புது வெரைட்டியில் வந்து அந்த ஸ்டீல் பாத்திரம் நல்லாயிருக்கு. இதில் வந்து ட்ரேஸ் எல்லாமே கூட இருக்குது. இது எல்லாமே லிட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ மாவெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சிங்கிள் பீஸ் தான் வரும் இது எல்லாமே. ஒன்று ஒன்று ஈச் வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் வருது. மேலே இருக்கக்கூடியது காம்போவில் கொடுத்துட்ருக்காங்க. வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அவ்வளோ வந்து வச்சுருக்காங்க. இது வந்து செராமிக்கில் வரக்கூடியது, ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ஒரு பிளேட் வந்து 100 ருபீஸ்க்கு தராங்க. இதுவுமே வந்து சிங்கிள் பீஸ் வரும். செராமிக் ஜார் வந்து வரவங்க எல்லாமே நான் பார்த்தேன், ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுவுமே வந்து எப்போவுமே சோல்ட் ஆகிட்டே சேல் ஆகிட்டே வருது. நல்ல ஒரு 1 kg பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது 1 kgக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 1 கிலோ உப்பு கொட்டும்போது கொஞ்சம் வந்து எனக்கு மீதி வருது. ஸோ அதனால் சொன்னேன். அதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. கிளாஸில் வந்து இது வந்து உங்களுக்கு கிடைக்கிது, டம்ளர் மாதிரி வரக்கூடியது, இந்த ஃபலூடா கப் மாதிரி. இது வந்து உங்களுக்கு 6 பீஸ் வந்து 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆயில் பாட்டில் ஒர்த்து தான், நல்லாயிருக்கு.
கொஞ்சம் கிளாஸ் ஐட்டம் வந்து பார்த்து எடுக்கணும். ஏன்னா ஏற்கனவே கூட்டம் பின்னாடி தள்ளிட்டுருக்காங்க. இதில் இதை வேறு கையில் எடுத்து உடஞ்சிடக்கூடாதுன்னு நான் அதை கிட்டேயே போகலை. இந்த பெரிய பெரிய பக்கெட்ஸ் எல்லாமே கூட வந்து உங்களுக்கு வித் லிட்டோட வந்து 100 ரூபாய்க்கு தராங்க. இது வந்து 4 பீஸ் ஸ்கொயர் டைப்பில், ஸ்கொயர் ஷேப்பில் வரக்கூடியது 100 ருபீஸ் வருது. இது வந்து 6 பீஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். நல்ல வித் லிட்டோடு இருக்குது. ஸோ ஒர்த்து தானே நமக்கு 6 பீஸ் கிட்ட வருது. மூடியும் நல்லா வந்து உங்களுக்கு ஏர் டைட்டாக தான் இருந்தது. ஸோ டைட்டாக நம்ம வந்து கண்டெய்னர் வாங்கிக்கலாம், எதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது 4 பீஸ் வரக்கூடியது. அதில் வரக்கூடிய கலருமே நல்லா இருந்தது. இது ரெண்டுமே சேர்த்து வந்து உங்களுக்கு 100 ரூபாய்க்கு தராங்க. நெக்ஸ்ட் வந்து சில செலக்டிவான ஐட்டம் வந்து 200 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸ்க்கு கீழே இருந்தது. அது வந்து கொஞ்சம் நம்ம 100 ரூபாயில் பார்த்தோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தது இந்த பால் பாத்திரம். ஒரு 1 லிட்ரு பிடிக்குமா இது? ஒரு அரை லிட்டருக்கு மேலே தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கெப்பாசிட்டி 1 லிட்ரு பிடிக்கும் இது. அதில் பானை, சாதம் வடிக்கிற பானை, அதுக்கப்புறம் அடுக்கு டப்பா, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வந்து எது எடுத்தாலும் 100 ரூபா அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது வித் ஸ்பூனோட வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வாங்கினா இது ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதெல்லாம் ஸ்டீல் வந்து நல்லா கனமாக இருந்தது. 200 ரூபாயில் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம் வராது. ஏன்னா சிங்கிள் எதுவுமே வந்து 200 ருபீஸ்லாம் ஒர்த்து கிடையாது இல்லையா, அதனால் ஸ்டீல் மட்டும் போட்டிருக்காங்க. இந்த சைஸில் வரக்கூடிய பானை நமக்கு 200 ரூபாய். இந்த கடாய் வருது. ஸோ அலுமினிய கடாய் வருது. அடுக்கு டப்பா, மசாலா டப்பா மாதிரி, மசாலா டப்பா கிடையாது, சப்பாத்தி டப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு 200 ரூபாய் கிடைக்கிது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு டேட்டு பாருங்கள். நீங்கள் இமீடியட்டாகவோ இல்லைனா வந்து உங்களுக்கு ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஒரு 6 மாதம் கழிச்சோ இல்லை 3 மாதம் கழித்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது இருக்காது, வேறு ஐட்டம் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்துட்டு பழைய வீடியோ பார்த்துட்டு போய் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான ரொம்பவே அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.